சமீபத்தில் நடந்து கொண்டிருந்த இசைஞானி இளையராஜாவின் பிரச்சனைகள் ஓய்ந்ததா என்று கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவர் ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர் என்று நமக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் அவருடைய குணங்களும் கேரக்டர்களும் இருக்கிறது என்று நமக்கு தொடர்ந்து பார்க்கிறோம். எதனால் இப்படி பண்ணுகிறார் என்று தெரியல. ஆனால் உண்மையிலே இன்னொரு விஷயம் அதில் இருக்கிறது. தமிழ் சினிமாவில் அவர்களுக்கு வாய்ப்புகள் குறைவாக கிடைப்பதால் சில ஒரு டென்ஷன் ப்ரெஷரில் தான் இந்த மாதிரி பண்ணுறாரோ அப்படின்னு உள்ள சந்தேகங்களும் எழுகிறது. நம்ம பார்த்துருக்கிறோம், குட்பேட் அக்லி படத்தோட அவர் இந்த மாதிரி சில பாட்டுகள் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கிறார், நோட்டீஸ் கொடுத்துருக்காருன்னா நமக்கு சொல்லப்படுறதுன்னா அதை பற்றி நமக்கு என்ன சொல்ல வரோம்? ஏன் அவர் இப்படி பண்ணணும்? அவருக்கு பண்ணுறதுக்கு இதில் என்ன உரிமை இருக்கு, என்ன கடமை இருக்கு? வேணுமனா அவர் வாங்கின அந்த 3 பாட்டுக்கும் படத்துக்கும் இசை அமைத்து கொடுத்த அந்த பாட்டுக்கும் 3 படத்துக்கும் சம்பளத்தை திருப்பி கொடுப்பாரா? அப்படி கொடுத்தா இதுக்கு காப்பிரைட் உரிமையை அவர் வாங்க அப்படின்னு நமக்கு ஒரு நியாயம் தர்மம் அதில் இருக்கு. அதை தவற விட்டுட்டு இளையராஜா சார் இதுக்கு கம்ப்ளைண்ட் பண்றாரு. முக்கியமா நம்ம தலையை மன்னிப்பு கேட்க சொல்லிருக்காரு. மன்னிப்பு கேட்கறதுக்கு நீங்க பெரிய ஆள் தான், தலை சின்ன ஆள் தான். இருந்தாலும் மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு தவறு செஞ்சிருக்கணும்டா. அப்படி தப்பு என்ன தப்பு நம்ம தலை பண்ருக்க? தப்பு செய்யாம எப்படிங்க மன்னிப்பு கேட்கறது? தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. அது நம்ம கேப்டனே சொல்லியிருக்கிறாரு. இதுக்கடையில நீங்க தலையை மன்னிப்பு கேட்க சொன்னா அது எப்படி சாத்தியமாகும்? சரி, நீங்க இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணி நோட்டீஸ் கொடுக்குறீங்களா? இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன், அதை பத்தி நீங்க இப்ப கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் குட்பேட் அக்லி படத்தோட ஒரு 3 பாட்டு என்னுடைய இசையில உள்ள 3 பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு நோட்டீஸ் அனுப்புறானே சொல்றீங்களா? இன்னைக்கு நமக்கு பார்க்க போனா இன்னைக்கு யூடியூப் காலங்கள் தொடங்கிய காலத்துல இருந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1,00,000 பேர் இளையராஜா பாட்டு ரீல்ஸ் போடுறாங்க. இதற்கு எல்லாம் இளையராஜா ஸ்ட்ரைக் பண்ணுவாரா? இதே நோட்டீஸ் கொடுக்குவாரா? சரி, அது எல்லா பாட்டுக்கும் எல்லா பேருக்கும் ஒரு நாளைக்கு 1,00,000 பேர் ரீல்ஸ் போடுறாங்க. இவருடைய பாட்டுக்கு 1,00,000 பேருக்கு நீங்க 1000 ரூபா எனக்கு அவதாரம் வாங்கன்னு நீங்க சொல்லுங்க. ஒரு நாளைக்கு உங்களுக்கு 1,00,000 ரூபா வருமானம் வரும். பாக்குறீங்களா? அப்படிப்பட்ட ஒரு வருமானத்துக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. எல்லாமே ஒண்ணுதான் சார். இப்பேற்பட்ட பொழப்புக்கு அப்பேற்பட்ட பொழப்பை கையில் எடுக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு நாளைக்கு 1,00,000 பேர் ரீல்ஸ் போடுறாங்களே உங்க பாட்டை வச்சு, அத்தனை பேருக்கும் காப்பிரைட் ஸ்ட்ரைக் நீங்க கொடுக்க முடியாது. அது ரீல்ஸ் போடுறது ரொம்ப சாதகமாக பரவிட்டது. அதை எத்தனை பேரை நம்ம தடுத்து நிறுத்த முடியும்? முடியாது. ஆனா அந்த 1,00,000 பேர் போடுற ரீல்ஸை நீங்க எப்படித்தான் அதை கடைபிடிக்க போறான்னு தெரியல. ஒரு நாளைக்கு 1,00,000 பேர் ரீல்ஸ் போடுறாங்க. ஒரு ஆளுக்கு 1000 அவதாரம் வச்சாலே உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபா வருமானம். இந்த வருமானம் உங்களுக்கு எடுக்கலாமே, அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. என்ன சார் நியாயம்? ஒரு 3 பாட்டுக்கு நாங்க 1 கோடி 6 கோடி நாங்க அதுக்கு இது அவதாரம் வச்சு கேட்போம். இன்னைக்கு கிட்டத்தட்ட நம்ம உலகத்திலே பார்த்துருக்கோம், ரீல்ஸ் மூலமாக இளையராஜா பாட்டெல்லாம் கணக்கில்லாம நமக்கு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அத்தனை பாட்டுக்கு நீங்க ஸ்ட்ரைக்கு கொடுங்க பார்ப்போம். கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அந்த ஸ்ட்ரைக்கை கொடுத்து அதுக்கு பணம் வசூல் பண்ண முடியுமா? அதுல நீங்க பணம் வசூல் பண்றது போலதான் இதுவும் இருக்கு. அப்படி நீங்க பணம் வசூல் பண்ணா இதை நீங்க வசூல் பண்ணுங்க. என்ன சார் இது? இதே போய் நீங்க இப்படி பண்ணிட்டு தலையை வந்து அஜித் எனக்கு மன்னிப்பு கேட்டி ஆகணும், கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா படத்துல 3 பாட்டை நீங்க நீக்கணும், இல்லைன்னா எனக்கு 6 கோடி அபதாரம் வைக்கணும், 6 கோடி பணம் கண்டிப்பா இது பண்ணணும் அப்படியெல்லாம் நீங்க சொல்லும்போது வந்து இன்னைக்கு வந்து அது எந்த விதத்துல சாத்தியமே ஆகாது. பல நியாய தர்மங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த பாட்டுக்கு உரிமை, அதுக்கு இசையமைத்த உரிமை மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கே தவிர வந்து அதற்கான ரைட்ஸும் அதற்கான ரூல்ஸும் உங்கள்கிட்ட கிடையவே கிடையாது. அதற்கு நீங்க கட்டளை இடுறதுக்கும் வாய்ப்பே கிடையாது. அது உங்க பாட்டு இல்லை சார், அதை நீங்க வித்துட்டீங்க. ஒரு விற்பனைக்கு நம்ம ஒரு பொருளை வித்துட்டானா அதை போய் மீண்டு போய் இன்னும் பணம் கொடுத்து தான் நம்ம அதை வாங்க முடியும். அப்போ நீங்க அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டு என்னுடைய ரைஸை தந்துருங்கன்னு சொல்லி கேட்டிருந்தா ஒருவேளை இந்த 6 கோடி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்க சொல்றதுல ரூல்ஸ் இருக்கு, உங்களோட காப்பிரைட் ரைட்ஸும் ஒரு ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க விட்டுட்டு இன்னைக்கு உங்க பாட்டை தானே நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1 லட்சம் 2 லட்சம் பேரா எத்தனை பேருங்க ரீல்ஸ் பண்றாங்க, அத்தனை பேருக்கு நீங்க காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுங்க. எல்லாம் உங்க பாட்டை தான் யூஸ் பண்றாங்க. அவ்வளோ பாட்டு இளையராஜா பாட்டெல்லாம் நம்ம ரீல்ஸ்லேயே பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு இனிமை தான். இதெல்லாம் நீங்க ஸ்ட்ரைக் பண்ணுங்க முடியாது சார். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தடை பண்ணணும்னா உண்மையிலே உங்களுக்கு சுயரூபம் ரொம்ப கெட்டு போயிருக்கான்னு தான் ஒரு அர்த்தம். மாதிரி நீங்க சொந்த சுயரூபத்துல உங்களுடைய குணங்கள் கேரக்டர்கள் இல்லை. இப்போது உங்களுக்கு அழுத்தமான ஒரு சம்பவமாக இப்போது நம்ம சினிமாவில் நடந்துகிட்டு இருக்கு. அதிகமான பட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. வயசாயிடுச்சு சார். உங்களுடைய இசைகள், இசை ஞானி, இளைய தளம், ஆயிரத்தி படங்களை நீங்க இசையமைச்சிருக்கிறீங்க. இப்படி உங்களுடைய வரலாற்றுகள் வந்து பெரிய அளவுல இது பெரிய புத்தகம் போல உங்க வரலாற்று ஆயிப்போச்சு. இன்னைக்கு சின்னஞ்சிறு வயசு இளம் இசையமைப்பாளர்கள்லாம் உருவாயிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும். எல்லாருமே இங்க வந்து சாதனை பண்ண தான் வராங்க. நம்ம மட்டுமே செஞ்சுட்டே இருக்கணும்னு உள்ள ஒரு ஆதங்கம் உங்ககிட்ட இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த ஆதங்கத்தை தான் நீங்க என்ன பண்றீங்க, ஒவ்வொரு படங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரைக் கொடுக்குறீங்க. ஒரு சில விஷயங்களை நீங்க வந்து கட்டளை போடுறீங்க. அதற்கான முயற்சி நீங்க கேவலமா பண்றீங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னைக்கு 1008 பேரு 1 லட்சம் பேர் உங்க பாட்டை ரீல்ஸ் பண்ணும்போது வந்து அதுல உங்களுக்கு ஒரு விதமான வருத்தம் இல்லையா? ஏன் பாட்டை எப்படி இப்படிலாம் யூஸ் பண்றான்னு சொல்லி ஒரு பொறாமே இல்லையா? அதை ஏன் ரீல்ஸ் பண்றது ரசிக்கிறீங்க? ரீல்ஸ் பண்ணா பரவுது, இளையராஜா பாட்டு உலகம் முக்கா கேக்குது அப்படின்னு உள்ள பெருமை இருக்குல்ல. அதே மாதிரிதான் சார் இதுவும். உங்க பாடலை ரீமிக்ஸ் பண்ணா அது உலக மக்கள் எல்லாம் எல்லா எந்த இடங்கள்ல போச்சு, இது இளையராஜா பாட்டா சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி பெருமை கொள்ளுங்க. இதற்கு போய் நீங்க இதுல வந்து பணம் சம்பாதிக்கணும்னு பார்த்தா ஒரு நாளைக்கு 1 லட்சம் பேர் ரீல்ஸ் போடுறாங்களா, ஒருத்தட்ட 1000 ரூபா நீங்க அபதாரம் வைங்க. கண்டிப்பா ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா அது உங்களுக்கு சம்பாதிக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நீங்க எவ்வளோ சம்பாதிக்கலாம், உங்க கணக்கை நீங்க பார்த்துக்கிட்டு. அப்படி நீங்க பார்க்கறதை விட்டுட்டு இப்படி நீங்க சில விஷயங்களை வந்து பேசும்போது வந்து முட்டாள்தனமாக இருக்கிறது என்று தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன். இளையராஜாவின் இந்த பேச்சு, இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க சொல்லும்போது பார்க்கும்போது வந்து அது வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமான விஷயமாக இருக்குது சார். பேசாம ஒதுங்கி இருக்கிறதா ரொம்ப நல்லது. உங்களுக்கு உங்களுடைய இசைக்கு இன்னும் வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவிலே எந்த சினிமாவிலையும் சரி உங்க இசைக்கு மதிப்பு இருக்கி, மரியாதை இருக்கி, அதை காப்பாற்றிக் கொள்ளுங்க. உங்க மரியாதை காப்பாற்றுறது நம்ம கையிலையும் இருக்கு, அதே போல உங்க மரியாதை உங்க கையிலையும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். மீண்டும் இது போன்ற வீடியோவை நமக்கு பேசும் வரை உங்களிருந்து விடைபெறுவது பெஞ்சமின். மீண்டும் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு என்னதான் தோணுச்சானா நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.